ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி chicken குழம்பு செய்கிறது பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வணக்கலாம். நல்லா இப்படி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் மிளகாத்தூளும் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் சேருங்க. தீ அதிகமாக இருந்தால் எல்லாம் கரிஞ்சிடும். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு அதுவும் போட்டு நல்லா அப்படியே பரட்டி விடுங்க. கொஞ்சம் பட்டை பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி விடுங்க. இது நல்லா சூடாகணுன்னா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா வெட்டிக்கோங்க. தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கூட அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோங்க. நைஸாக அரைச்சிட்டோம். மசாலாலாம் வறுத்து வச்சுருந்ததெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. சட்டி நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சோன்னா சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்குங்க. சின்ன வெங்காயம் வணங்கிருச்சுங்க. கூட தக்காளி போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சீக்கிரம் கொஞ்சம் வணங்கும். இது நல்லா பாருங்கள், இந்த அளவு வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கணும். நல்லா பச்சை வாசம் போயிருச்சுங்க. நான் சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை அது கூட போட்டுக்கலாம். போட்டு ஒரு பரட்டி பரட்டி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் பெரட்டி விடுங்க. இது நல்லா ரெண்டு நிமிஷம் வணக்கியாச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிடலாம்.
இது நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலக்கி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கிடலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏற்கனவே சிக்கன்லேருந்து அது தண்ணி விடும். அளவாக ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. chicken நல்லா வெந்துருச்சு. பத்து நிமிஷம் தாங்க விடணும், அதிகமாக விட்டால் கறி ஹார்டாயிரும். மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, பாய்.